ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனம் நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க.
அந்த பொசிஷன் இருக்குல்ல.
நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும், சரிங்களா? வாங்க, நம்ம கொடைக்கானலில் நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய இடத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 300 ஏக்கருங்க. 300 ஏக்கர் முல்லை பெரியாருங்க. முல்லை பெரியார்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 300 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்துடும். நல்லா ஒரு பெரிய நீச்சல் குளம் மாதிரி தண்ணி தொட்டிங்க. அப்புறம் ஃபுல்லாக வந்து அக்ரி பண்ணுறதுக்காக நல்லா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் வாழை போட்டிருக்கிறாங்க. சில இது வந்து விவசாயம் பண்ணாமல் விட்டுட்டாங்க, சரிங்களா? நல்ல ஒரு ஹவுஸ் இருக்குது. வீடெலாம் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு அழகான வீடு கட்டியிருக்கிறாங்க. உள்ள இடமும் நல்லா வந்து வியூ பாயிண்ட்டுங்க. சரியான வியூ பாயிண்டில் தான் இருக்குது. உள்ளே வந்து சப்போட்டா அந்த மாதிரிலாம் இதெல்லாம் கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருந்தேன், நிறையா வீடியோ வந்து நான் போட்டுட்ருக்கோங்க, இந்த மாதிரி இடம் வந்து உடனே பார்த்தாங்கன்னா உடனே முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கன்ஃபார்மாக உங்களுக்கே தெரியும். ஏன்னா இடம் இப்போ எங்கேயும் அதிகமாக இல்லைங்க. எல்லாம் இருந்தாலுமே எல்லாம் ஹை பட்ஜெட்டு தான் சொல்கிறாங்க. சப்போஸ் இருந்தது லோ பட்ஜெட் இருந்தது அப்படின்னாக்கா இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வரும். நீங்கள் வாங்கி ஒரு வருஷத்தில் கூட திருப்பி கை மாற்றினீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அப்படியே வந்து நீங்கள் வாங்கினதுலேருந்து ஒரு 10 ரூபா 5 ரூபா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாம் நிறையா உள்ளே வச்சுருக்குறாங்க. இது வீடியோ நம்ம எடுக்கலைங்க, அவங்க தான் எடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதனால தான் இப்படி ஆட்டுறாரு ரொம்ப. உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வீடுங்க. அப்புறம் லேபர் குவார்ட்டர்ஸ் அது மாதிரிலாம் நிறையா தனித்தனியாக இருக்குது. அது எல்லாமே க்ளியராக எடுத்து அனுப்பல அவங்க, இதை மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. மாந்தோப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் அந்த மாதிரி செடி நிறையா, நெல்லிக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா வச்சுருப்பாங்க போல இருக்கு உள்ள. அது எல்லாமே அனுப்பிச்சிருக்கிறாங்க. 300 ஏக்கர் பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 15 லட்ச ரூபா பூமிக்காரவங்க சொல்கிறது நெகோசியல் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம இன்னும் கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குது, எனக்கு ஓகேப்பா அப்படின்னாக்கா நீங்கள் வாங்க, நேரில் போய் விசிட் பண்ணுவோம். இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னா இன்னும் கம்மி பண்ணி நம்ம உட்காந்து சிட்டிங் கொடுத்து பேசிக்கலாம், சரிங்களா? நல்லா மாடு வளர்க்குறதுக்கு அருமையான சீமை புல்லு அந்த மாதிரி நிறையா எல்லாமே நிறையா வச்சுருக்குறாங்க. வீடும் பார்த்திங்கன்னா நிறைய வீடு அதெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, சரிங்களா? நல்ல ஒரு வியூ பாயிண்ட் வேறு. காட்டேஜ் இல்லை ரெசார்ட் அந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அக்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். மெயினாக ஏலக்காய்க்கு ரொம்ப அருமையான மண்ணுங்க அது. இந்த இடம் வந்து அவரே சொல்லியிருக்காரு, ஏலக்காய் தான் ஃபஸ்ட்டு என்னுடைய பிளானிங்கே, இப்போ பண்ண முடியல என்னால் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க, சரிங்களா? தோட்டத்துக்குள்ளே ஃபுல்லாகவே காரு நம்ம ஜீப் ஒன்று வச்சுருக்குறாங்க. ஸோ ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துடலாங்க, அதிலேயே போயிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது எல்லாமே ஒரு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க தனித்தனியாக. வெற்றி வேறு அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க. இது மாங்காய் மரம், அந்த முந்திரி மரம் அதெல்லாம் நிறையா இருக்கும் போல் இருக்குங்க உள்ள. அது எதுவுமே சரியாக நம்மளுக்கு வந்து கிளியராக வருங்க, எடுக்கலை. நம்ம போனால் தான் கரெக்டாக எடுக்க முடியும், சரிங்களா? மேலே வந்து பார்த்திங்களா ட்ரீ ஹவுஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு செடின்னு நினைக்கிறேங்க. பைனாப்பிள் அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டு கொண்டு அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.